بسم الله الرحمن الرحيم.
என் குழந்தை அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் என்ன சொன்னாங்களோ அந்த அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் வந்து தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நடக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்கும் விதமாக ஒரு வீட்டில் வந்து ஒரு 4 குழந்தைங்க இருக்கிறாங்க, கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா, கணவன் அப்படின்னா அவனுக்கு வேலை என்னன்னா சம்பாரித்து கொடுப்பது மட்டும்தான் அவனுடைய வேலை. சம்பாரித்து கொடுக்குறது அவனுடைய வேலை. குழந்தைகளை வந்து ஒழுக்கத்தை போதிச்சு குரானை வந்து சொல்லி கொடுத்து வளர்த்துறது மனைவியுடைய வேலை. இப்படிங்கிற அடிப்படையில் வாதங்களை வைக்கிறாங்க. குரானில் இப்படி எங்கேயாவது இருக்குதா? இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பேசுகிறதா இருந்ததுன்னா, நான் ஒரு கருத்தை நிறுவுறதா இருந்ததுன்னா, குரான்லேருந்து ஆதாரம் காட்டி பேசினா நல்லா ஏற்றுக்குவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழிமுறையை காட்டி பேசினா நல்லா ஏற்றுக்குவான். இப்படி எங்கேயாவது ஆணுக்கு பொறுப்பு என்ன அப்படின்னா சம்பாதிப்பது மட்டும்தான். மாதத்துக்கு 20,000 சம்பாதி, 40,000 சம்பாதி, 50,000, 1 லட்சம், 2 லட்சம் சம்பாதி, இதுதான் உன் வேலை. நீ கொண்டு வந்து வீட்டில் வந்து பணத்தை கொடுத்துரு, மனைவி மக்கள் கேட்கக்கூடிய பொருளை வாங்கி கொடு, இதோட உன் கடமை முடிஞ்சிருச்சு. மனைவிக்கு தான் வந்து குழந்தைகள் வளர்த்தக்கூடிய பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் எங்கேயாவது சொல்லியிருக்கானா? அல்லாஹ்வுடைய ரசூல் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களா? எங்கேயுமே சொல்லலை. இது மனோ இச்சையின் அடிப்படையில் இந்த வாதத்தை சில பேர் எடுத்து வைக்கிறாங்க. சரி, இதே வாதத்தை மனைவியும் எடுத்து வைக்கலாம்ல. என்னுடைய வேலை என்னன்னு கேட்டால், என்னுடைய வேலை வந்து சமையல் செய்கிறது, குழந்தைகளுக்கு துணி துவைச்சு தர்றது, வீட்டு வேலைகளை செய்கிறது, வீடை கூட்டுறது, பெருக்கிறது, இந்த மாதிரி வேலை தான் என்னுடைய வேலை. அவங்களும் வாதம் வைக்கலாம்ல. எப்படி ஒரு கணவன் வந்து என்னுடைய வேலை என்னங்கிட்டா சம்பாரிச்சு கொடுக்கறது மட்டும் என்னுடைய வேலை, குழந்தைகளை வந்து பராமரிக்கிறதுலாம் உன்னுடைய வேலைன்னு சொல்லி மனைவியை பார்த்து சொல்லும்போது, அதே மனைவி வந்து இப்படியும் பேச முடியும். என்னுடைய வேலையும் இது இல்லை, என்னுடைய வேலை இதுதான், சமையல் செய்கிறது, துணி துவைக்கிறது, குழந்தைகளை வந்து குளிப்பாட்டு, இந்த மாதிரி விஷயம் நான் பண்ணுவேன், கல்வி போதிக்கிற வேலை என்னுடைய வேலை இல்லை இப்படின்னு சொல்லலாம்ல. இப்படி சொல்வதற்கான முகாந்திரங்கள் எல்லாம் எங்கேயுமே இல்லை, குர்ஆன் ஹதீஸ்ல கிடையவே கிடையாது. அதாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி சம்பாதிப்பதையே ஒரு முக்கிய நோக்கமாக சகாபாக்கள் வச்சிருந்தாங்களான்னு வச்சிருக்கல. கல்விக்காக வந்து நேரம் ஒதுக்கி இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒரு ஆண் அப்படின்னு இன்னைக்கு என்ன நினச்சிக்கிட்டோம், ஆண் அப்படின்னா ஒரு சம்பாதிக்கிற மிஷின் மாதிரி நினச்சிக்கிட்டோம். அப்படி கிடையாது. பல பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது, உரிமைகள் இருக்குது, எல்லாத்தையும் உணர்ந்து நடக்கணும். இப்போ உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய சம்பவத்தை பாருங்க. புகாரியில் வந்து 89 ஹதீஸ் நம்பர். நானும் அன்சாரி தோழர்கள் ஒருவரான என்னுடைய அண்டை வீட்டுக்காரரும் உமையா இப்னு ஜைத் என்பவரின் சந்ததிகள் வசித்து வந்த இடத்தில் வாழ்ந்து வந்தோம். அது மதீனாவின் உயரமான இடங்களில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவைக்கு நாங்கள் முறை வைத்து சென்று வந்தோம். ஒரு நாள் அவர் செல்வார், ஒரு நாள் நான் செல்வேன். நான் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விட்டிருந்து அறிவிக்கப்பட்ட செய்தி மற்றும் ஏனைய செய்திகள் முழுவதையும் அவருக்காக கொண்டு வந்து அவரிடம் அறிவித்து விடுவேன். அதுபோன்று அவர் சென்று வரும்போதும் அவ்வாறே செய்வார். அவரின் முறை வந்தபோது, அப்போ இந்த விஷயமெல்லாம் ஒரு நீளமான செய்தி. இந்த செய்தி நமக்கு என்ன ஒரு பாடம்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து வியாபாரத்துக்கு உமர் போவாங்க, ஒரு நாள் கல்விக்காக போவாங்க. இன்னொரு சகாபி வந்து ஒரு நாள் வியாபாரத்துக்கு போவார், ஒரு நாள் கல்வி. அப்போ இவர்கிட்ட அவர் கேட்டுக்குவார், இப்படி தெரிஞ்சுக்குவாங்க கேட்டு, நேற்று நான் வந்து சபையில் இல்லை இல்லை என்ன நபிஸ்லாம் கற்றுக் கொடுத்தாங்க இப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உரையாடல் நடக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழியாக வந்த கல்வி ஆண்களுக்கு நேரடியாக வந்து சேரும். நேரடி ஆண்களுக்கு வந்து சேரும்போது அவங்களுடைய பொறுப்பு என்ன, கடமை என்ன? தன்னுடைய குடும்பத்தினருக்கு கற்றுக் கொடுப்பது. இந்த மாலிக் பின் அல் ஹுவைரிஸ் அந்த சம்பவத்தில் சொன்னமில்லைங்க, ஆண்கள் கல்வி கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அதை தன்னுடைய குடும்பத்தினருக்கு போய் சொல்லணும். இது வந்து கடமை. இதை தான் வந்து சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, நான் வந்து உங்களுக்கு தந்தையை போன்றவன். நபி சொல்லி காட்டுறேன், நான் உங்களுக்கு தந்தையை போன்றவன் சொல்லிட்டு, நீங்கள் வந்து மலஜலம் கழிக்கும் போது கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ அமரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் செய்யும் போது வலது கரத்தால் சுத்தம் பண்ணாதீங்க இப்படிங்கிற கருத்தை எல்லாம் நபிசுலாம் சொல்கிறாங்க. அது நபிசுலாம் பயன்படுத்தி வாசகம் என்ன? நான் உங்களுக்கு தந்தையை போன்றவன் அப்படிங்கிறாங்க. அப்போ தந்தை அப்படிங்கிற ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நபிசுலாம் உணர்த்துறாங்க. அதில் இது அபூதாவுல வந்து ஹதீஸ் நம்பர் 7, ஹதீஸ் நம்பர் 7 நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி இருக்குது. நான் உங்களுக்கு தந்தையை போன்றவன் அப்படிங்கிறாங்க. அப்போ தந்தையோட கடமை என்ன? வெறுமனே சம்பாதிச்சு குழந்தைய கேட்கக்கூடிய விஷயம் செஞ்சு கொடுக்கறது மட்டும் இல்லை, மனைவி கேட்கக்கூடிய விஷயம் செஞ்சு கொடுப்பது மட்டும் இல்லை, அதை விட தயார்படுத்துவது மறுமைக்காக தயார்படுத்துவது. அது கணவன் மீது வந்து மிக முக்கியமான கடமை. இந்த கடமையை மறந்துட்டு அல்லது வந்து தன்னுடைய பலகீனத்தினால நம்ம வந்து விதண்டவாதமான வாதங்களை எடுத்து வைக்கிறது குரானுக்கு முற்றிலும் முரணானது. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபியை பற்றியும் யாக்கூப் நபியை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பக்கரால வந்து 132வது வசனம். அதில் இப்ராஹிம் தன் மக்களுக்கு உபதேசம் செய்தார், யாக்கூபும் செய்தார். என்ன செஞ்சாங்க? என் மக்களே, அல்லாஹ் இஸ்லாத்தையே உங்களுக்கு தேர்ந்தெடுத்துள்ளான், கற்றுக் கொடுக்குறாங்க. ஆகவே நீங்கள் முஸ்லீம்களாக அன்றி நிச்சயமாக மரணிக்க வேண்டாம்.
அதே மாதிரி சொல்கிறாங்க, யாக்கூபுக்கு மரணம் வந்த நேரத்தில் நீங்கள் அருகில் இருந்தீர்களா? அவர் தம் மக்களிடம் எனக்கு பின்னர் எதனை நீங்கள் வணங்குவீர்கள்? மக்கள்கிட்ட உரையாடுறாரு. தந்தை வந்து தன்னோட மக்கள்கிட்ட உரையாடுறாரு. எனக்கு அப்புறம் நீங்க யாரை வணங்குவீங்க அப்படின்னு கேட்டதற்கு, உம்முடைய ரப்பும் உம்முடைய மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியவர்கள் ரப்பும் ஆகிய அந்த ஒரே ரப்பை தான் நாங்கள் வணங்குவோம், அவனுக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லீம்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இப்போ இந்த உரையாடல்கள் இருக்குதா இல்லையா? அப்போ இந்த உரையாடல்கள் எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பலகீனத்தினாலேயோ என்னமோ நம்ம வந்து குர்ஆனை படிக்கிறதும் இல்லை, படிக்கிறத வந்து நம்ம தூண்டவும் இல்லை. அப்படின்னா நம்ம குழந்தைங்க வந்து எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு வருவாங்க? அப்போ நம்மளோட பொறுப்புகளை மறந்துட்டு நம்ம பேசக்கூடாது. எனக்கு வந்து இந்த உரிமை இல்லை, அதாவது எனக்கு கடமை இல்லை, கணவன் அப்படிங்கிற ஆண் அப்படிங்கிற சம்பாரிச்சு கொடுக்கறது மட்டும்தான் எனக்கு பிஸ்னஸ் மைண்டு மட்டும்தான், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி தொழிலை பெருக்கணும், எப்படி பொருளாதாரத்தை பெருக்கணும், எப்படி வீடு கட்டணும், இது மட்டும்தான் என்னுடைய, இது மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம் மாதிரி. இதை விட மிக மிக முக்கியமானது மறுமைக்காக தயார்படுத்துவது. ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான்ல, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டு காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? அப்போ இதை விட்டுட்டு இங்கே நல்லா இருக்கணும், வளமாக இருக்கணும், இங்கே வறுமை ஏற்பட்ட கூடாது, இதெல்லாம் வந்து பார்க்குறோம். இதை விட முக்கியமானது மறுமை, அதில் கோட்டை விட்டுறோம். இன்னும் பாருங்க, லுக்மான் தன் மைந்தனுக்கு உபதேசம் செஞ்சார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பையனுக்கு உபதேசம் செய்கிறார். என்னுடைய அருமை மகனே, நீ அல்லாவுக்கு இணை வைக்காதே. அப்பா தானே உபதேசம் பண்ணுறாரு, அம்மாவுக்கும் கடமை இருக்குது. இங்கே அப்பா வந்து புறக்கணிச்சிட்டு போக முடியாது. என் குழந்தைகளுக்கும் நல்லதை வந்து கற்றுக் கொடுங்க, டைம் எல்லாம் சொல்ல முடியாது. அல்லாட்ட மாட்டிக்குவோம், மறுமையில் வந்து நஷ்டவாளி ஆயிடுவோம், அல்லாட்ட தப்பிக்க முடியாது. என் அருமை மகனே, நீ அல்லாவுக்கு இணை வைக்காதே, நிச்சயமாக இணை வைத்தல் மிகப்பெரிய அநியாயமாகும் என்று லுக்மான் கூறியதை நபியை நீங்கள் நினைவு வைங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது 13வது வசனத்தில் இருக்குது, 31வது அத்தியாயத்தில் 13வது வசனத்தில். அதே தொடர்ச்சியாக 16வது வசனத்தில் வருது. என் அருமை மகனே, நிச்சயமாக அது, அதாவது நன்மையோ தீமையோ கடுகின் வித்தளவாக இருப்பினும் சரி, அது ஒரு பாறைக்குள் அல்லது வானங்களில் அல்லது பூமியில் மறைந்து இருந்த போதிலும் கேள்வி கணக்கின் போது அல்லாஹ் அதனை கொண்டு வந்து விடுவான். அந்த விசாரணையை பற்றி இப்படி கற்றுக் கொடுக்குறாரு பாருங்க. ஏனென்றால் நிச்சயமா அல்லாஹ் வெகு நுட்பமான அறிவுடையவன், நன்கு உணர்பவன். என் அருமை மகனே, நீ தொழுகையை நிறைவேற்றுவாயாக, தொழுகையை நிறைவேற்று, நன்மையை கொண்டும் ஏவுவாயாக, பாவமான காரியங்களிலிருந்தும் மனிதர்களை விலக்குவாயாக. மேலும் உனக்கேற்படும் கஷ்டங்களை நீ பொறுமையுடன் சகித்து கொள்வாயாக. நிச்சயமா அல்லாஹ் கட்டளையிட்ட இது காரியங்களில் உறுதியானதில் உள்ளதாகும்.
அன்றியும் பெருமை கொண்டு உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே, மேலும் பூமியில் கர்வமாக நடக்காதே. நிச்சயமாக அல்லாஹ் தற்பெருமைக்காரர் கர்வம் கொண்டோர் ஒவ்வொருவரையும் நேசிக்க மாட்டான். மேலும் உன் நடையில் மத்திய தரத்தை கடைபிடிப்பாயாக, உன் சப்தத்தையும் தாழ்த்தி கொள்வாயாக. ஏனென்றால் நிச்சயமாக சப்தங்களெல்லாம் மிக வெறுக்கத்தக்கது கழுதைகளின் சப்தமே என்று கூறினார். அதாவது எப்படிப்பட்ட உபதேசம்! அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுனா என்ன, சிறுக்கு வைக்காத, தொழுகை நிலைநாட்டு சொல்லிட்டு ஒரு மனுஷன்ட்டு எப்படி நடந்துக்கணும், ரெண்டு விஷயத்தையும் பிரித்து வந்து சுட்டி காட்டுறார் தன்னோட குழந்தைகளுக்கு. மனிதர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, நீ எப்படி நடக்கணும், எப்படி பழகணும், முகத்தை எப்படி வச்சுக்கணும், எல்லா விஷயங்களையும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, தன்னுடைய குழந்தைக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இதெல்லாம் குர்ஆன்ல வந்து இருக்கா இல்லையா? அதாவது தன் பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுப்பது கடமைன்னு சொல்லி ஆதாரங்கள் குர்ஆன்ல நிறைய இருக்குது. எந்த ஒரு இடத்துலையாவது பெற்றோர்கள் வந்து சொல்ல வேண்டியது, பெற்றோர்கள் அப்படின்னா ஆண் சம்பாதிப்பது மட்டும்தான் கடமை, சம்பாதிச்சு கொடுத்தா மட்டும் போதும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏதாவது ஒரு வசனம் இருக்குதா? எந்த வசனமும் இல்லை. இப்போ வசனம் இல்லை அப்படிங்கும்போது நம்மளோட நடைமுறையை நம்ம மாற்றி தான் ஆகணும். நம்ம மாற்றாமல் நம்ம வந்து நம்ம என்னமோ வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வந்து நம்ம வந்து பேணி நடக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய நடவடிக்கை மனோ இச்சையின் பிரகாரம் இருந்ததுன்னா மறுமையில நஷ்டத்துக்குரியவராக நம்ம ஆயிடுவோம். அப்போ நபிசுல்லாஸ் இன்னும் சொல்லி காட்டுறாங்க, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறாங்க. உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். உங்கள் பொறுப்பை பற்றி அல்லாஹ் கேள்வி கேட்பான்னு சொல்கிறாங்களா இல்லையா? இது புகாரில், முஸ்லீம் எல்லா நூல்களும் இருக்குது. முஸ்னத் அகமதுல வந்து 5635. அப்போ கணவனுக்கும் பொறுப்பு இருக்குது, அதை பற்றி அல்லாஹ் கேள்வி கேட்பான் இருக்குது. மனைவிக்கும் பொறுப்பு இருக்குது, அது குறித்து கேள்வி கேட்பான் இருக்கு. ஆட்சி தலைவருக்கும் பொறுப்பு இருக்குது, அதை குறித்து கேள்வி கேட்பான் இருக்கு. வேலையாளுக்கும் பொறுப்பு இருக்குது, அதை குறித்து கேள்வி கேட்பான் இருக்கு. எல்லாத்துக்கும் வழிகாட்டுதல் இருக்குதா இல்லையா? அப்போ வழிகாட்டுதல்கள் இருக்கும்போது இந்த வழிகாட்டுதல் தூக்கி போட்டுட்டு ஆணுக்கு கடமை இல்லை, சம்பாதிப்பது மட்டும்தான் கடமைன்னு சொல்றது மனோ இச்சையின் அடிப்படையில் எழக்கூடிய வாதம். அப்போ இந்த வாதத்தில் வந்து நம்ம நின்றுட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம திருத்திக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வெற்றி கிடைக்காது. நம்ம குழந்தைகளுக்கு நான் கற்று தர மாட்டேன் என் மனைவி மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறதும், அல்லது மனைவி வந்து கணவன் மேலே பழி போடுறதும், ஆளுக்காள் பழியை போட்டுட்டு இருந்தோம்னா குழந்தைகளுடைய வாழ்க்கை வீணாக போயிடும். இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு, இந்த வாதங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு பெற்றோர் நம்ம கற்றுக்குவோம், அல்லாஹ்வுடைய தீனை கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி முன் வந்து நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம்னா அல்லாஹ்வுடைய உதவிக்கு நம்ம பொறுப்புகளை சரியாக உணர்ந்து நடந்தோம்னா குழந்தைகளுக்கு ஒரு நாள் தீன் போய் சேரும், மறுமையில நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலைமைக்கு நாம் வந்து முன்னேறி வரணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.